இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி ஸ்வீட் பொட்டேட்டோ இன்னைக்கு வந்து பேசு பொருள் ஆயிருக்கு உலகம் முழுக்க. தெரியும் இல்லையா? ஸ்வீட் பொட்டேட்டோ இன்னைக்கு பேசு பொருள். உருளைக்கிழங்கு வேணான்னு சொன்னீங்களாடா, இனிமேல் நாங்க ஸ்வீட் பொட்டேட்டோ சாப்பிடலாமா? ஸ்வீட் பொட்டேட்டோ சர்க்கரையில அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொஞ்சம் குறைவு. உருளைக்கிழங்கு வேகமா அப்சார்ப் ஆகும். சர்க்கரை கிழங்கு வேக வச்சுட்டோம்னா அதனோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறையுது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டான். இப்ப எல்லா உலகம் முழுக்க சர்க்கரைவள்ளி கிழங்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சியில வந்து யூடியூப்ல வந்து ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு சீரீஸ் பார்க்குறேன். அந்த சீரீஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருது. ஃபிஷர், டேவிட் ஃபிஷர் நினைக்கிறேன். அவர் எழுதின, அவர் படைத்த ஒரு படம் சீக்ரெட் ஆஃப் ப்ளூ ஜோன் அப்படின்னு அந்த படம். முடிந்தா பாருங்க. என்னமோ நம்ம தலை படம் தரதலை படம்லாம் எல்லாம் பார்க்குறோம். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு தொலைக்காட்சி நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கணும். சீக்ரெட் ஆஃப் ப்ளூ ஜோன் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துல அவர் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமா டிராவல் பண்ணி அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காரு. என்ன தெரியுமா, அதுல ரொம்ப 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 அழகான, நான் அதில் ஒரு மொத்தம் 7 சீரிஸும் இருக்கு, நான் 2 3 தான் பார்த்துருக்கேன். அது பார்த்ததுலேருந்து எனக்கு போற இடத்துல எல்லாம் அதை பத்தி பேசி கொண்டிருக்கிறேன். ஃபிஷர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவர் பார்த்த இடம் வந்து ஒக்கினாவா அப்படின்னு ஒரு இடம். ஒக்கினாவாங்கிறது ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு தீவு. ஜப்பான்ல பின்னாடி வந்து சேர்ந்துச்சு. ஆக்சுவலா அது ஒரு பாலினேஷியன், அந்த பசிபிக் பெருங்கடல் தீவு கூட்டத்துல ஒரு தீவு கூட்டம். அமெரிக்காவினுடைய வார் பேஸா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுல ஜப்பானியர்கள் தான் இருந்தாங்க, ஆனா அமெரிக்காவினுடைய கைவசம் இருந்துச்சு. இந்த ஹிரோஷிமா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஜப்பானுக்கு அதை கொடுத்துட்டாங்க, வேணாம் நீயே வச்சுக்கோண்டு. அந்த ஒக்கினாவாவை பத்தி அவர் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறார். அந்த டாக்குமெண்ட்ரி ஏன் அந்த ஒக்கினாவா சிறப்புனா நமக்கு எல்லாருக்கும் தெரியணும் நண்பர்களே. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த தீவுல சராசரி வயசு எவ்வளவு தெரியுமா? சராசரி ஆயுட்காலம் 103 நண்பர்களே. எல்லாரும் 103 வயசுல இருக்காங்க. அது வீடியோ நீங்க அந்த டிவி அந்த ஷோவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். எல்லாம் பாட்டி தாத்தாவா இருப்பாங்க. அவன் நம்ம கிட்ட என்ன காட்டுவான்னா, அந்த ஊரோட கல்லறைக்கு போய் காட்டுவான். இந்த கல்லறையை ஷூட் பண்ணுவான். கல்லறையில பான் டைடுன்னு போட்டிருப்பாங்க இல்லையா, இறந்தவர்கள் எல்லோரும் 116 117 வயசு இருக்கும். அவனுடைய ஆச்சரியம் என்னன்னா, எப்படா இந்த ஊர்ல எல்லாரும் 103 வயசுல இருக்காங்க? உடனே என்ன தோணும், என்ன சாப்பிடுறாங்க, எப்படி வாழ்றாங்க, எதை படிக்கிறாங்க, எதை ரசிக்கிறாங்க கேட்கணும் இல்லையா? அவன் வாழ்க்கை அதை வச்சுதானே. அதை நான் பார்க்கும்போது அவர் 4 விஷயத்தை அவர் போடுறார். என்னுடைய அந்த படிப்படியா அவங்க சொல்லுவாங்க, ஒரு 4 விஷயத்தை சொல்றார். ஃபர்ஸ்ட் அதை எல்லாத்தையும் ஒரு 103 வயசு பாட்டியம்மா தான் எக்ஸ்பிளைன் பண்ணும். அந்த பாட்டியம்மா சொல்லும், நாங்க ஏன் இப்படி இவ்வளவு முதுமையில நல்லா இருக்கோம் அப்படின்னா, முதல் விஷயம் சொல்லும், ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நாங்க எல்லாரும் விவசாயம் செய்வோம். நான் வந்து எனக்கு வேண்டிய கீரையை, எனக்கு வேண்டிய புரக்கோலிய, எனக்கு வேண்டிய முள்ளங்கி கீரையை நான் போய் தினம் இருப்பேன்.
விவசாயம் செய்ய வேண்டும் நண்பர்களே. நாம் நம்ம வீட்டில் ஒரு சின்ன நிலம் இருந்தாலும் எவ்வளவு முடியுதோ நமக்கு ஒரு கீரையோ ஒரு காய்கறியோ ஒரு தோட்டம் அதை போட்டு எடுத்துக்கணும். ஹரா ஹுச்சி அப்படின்னு பேர். ஹரா ஹுச்சி மூணு வார்த்தை வரும். 80% தான் சாப்பிடணும் எப்பவுமே. 80% ஆஃப் ஃபுட்டு, 80%. அப்புறம் ஜப்பானிய வாழ்க்கை முறையுடைய இக்கிகாய், அந்த இக்கிகாய்ங்கிற அந்த வாழ்வியலை நான் பின்பற்றுகிறேன். இதை சொல்லிட்டு கடைசியா சொல்லுவாங்க, எங்களுடைய உணவுல ரொம்ப சிறப்பு என்னன்னா என்னுடைய ஊரை சுற்றி இருக்கக்கூடிய தீவை சுற்றி இருக்கக்கூடிய மீன்கள், அந்த பாலினேஷியன் ஐலண்ட்ல அதுல கிடைக்கக்கூடிய மீன். அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னா அங்க விளையக்கூடிய பர்பிள் நிற கருநீல சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோல மேல பர்பிள் கலர்ல இருக்கும். நம்ம பாக்குறது இங்க ஒரு ஆரஞ்சு ரெட்டிஷ் இருக்கு இல்லையா, அவங்க ஊர்ல வந்து பர்பிள் கலர்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ. அந்த சீரீஸ் நெட்ஃபிளிக்ஸ்ல உலகம் முழுக்க பரவலான உடனே உலகம் முழுக்க இன்னைக்கு வந்து அந்த பர்பிள் பொட்டேட்டோ வர ஆரம்பிச்சிருச்சு, சென்னையில கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரு நிறுவனங்கள்லாம் அதை விளைவிச்சு விளைவிச்சு கொண்டு வரான். ஏன் அந்த அதுல இருந்து நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த பர்பிள் நிறம் இருக்கு இல்லையா, அந்த கரு நீல நிறம், அது வந்து அதுல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின். அந்த ஆந்தோசைனின்ங்கிறது புற்றுநோய்கள் வருவதை தடுக்கக்கூடிய சத்து. அது கருணியில ஒக்கினோவால கிடைக்கக்கூடிய ஸ்வீட் பொட்டேட்டோல மட்டும்தான் இல்ல, நம்ம ஊர் திண்டுக்கல் பன்னீர் திராட்சையில இருக்கு, நம்ம ஊர் கத்திரிக்காயில இருக்கு, நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய நவ்வாப்பழத்தில் இருக்கிறது நண்பர்களே. அப்ப ஏன் நாம நவ்வாப்பழத்தை வாங்கி சாப்பிடக்கூடாது? பிஷர் வந்து secret of Namakkal, secret of திருச்செங்கோடுன்னு எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனா நம்ம ஊர் பக்கத்துல நவ்வாப்பழம் கிடைக்காதா? நாம நவ்வாப்பழம் விளையும் போது, நாவல் பழம் விளையும் போது நாம் வாங்கி சாப்பிடும். நாவல் பழம் சாப்பிட்டு முடிச்சு நம்மெல்லாம் சின்ன பிள்ளையில நாக்கு நீட்டி விளையாடுவோம் இல்லையா? ஏ ஓ நாக்கு எவ்வளவு ப்ளூ ஆயிருக்கு, ஏன் நாக்கு எவ்வளவு ப்ளூ ஆயிருக்குன்னு பேசுவோம். அந்த ப்ளூ கலர்ல வர்றது ஆந்தோசைனின். அந்த ஆந்தோசைனின் புற்றுநோய்க்கு எதிரானது நண்பர்களே. அப்படியான விஷயத்தை நம்ம தான் தேடி தேடி படிக்கணும். நம்ம தான் தேடி தேடி இது போன்ற பொருட்கள் நம்ம ஊர்ல என்ன இருக்கு. அந்த சீக்ரெட் ஆஃப் ப்ளூ சோன் பார்த்ததுக்கு அப்புறம் தான், ஓ அந்த அம்மா சாப்பிட்டு சொல்றது இந்த விஷயம் இத்தனை ஆண்டு காலமாக அவர்கள் வழக்கத்துல இருக்குன்னா இதே நம்ம ஊர்ல என்ன கிடைக்குது? அதுக்காக நம்ம உடனே ஜப்பான்ல இருந்து அந்த மீனை இறக்குமதி பண்ணு, ஜப்பான்ல இருந்து அங்கிருந்து பழம்பாசி இறக்குமதி பண்ணுன்னு வேண்டாம். அது அவர்கள் ஊரில் அவர்கள் சாப்பிடட்டும். நம்ம ஊரில் இதே மாதிரி பொருள் இங்கே இருக்கா? இங்க நம்ம ஊர்ல இதே மாதிரி 100 வயசுல இருந்து அன்னைக்கு இருந்த ஒரு தமிழ் பாட்டி ஔவை நெல்லிக்கடியை பத்தி சொன்னாங்களே, எத்தனை ஆண்டு காலமா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஒரு பொருள் 2000 வருஷமா பேசு பொருளா இருக்கு அப்படின்னா அப்ப அதுல எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கும். சும்மா அதை பாடி வைத்துட்டு போலையே. எல்லாரும் படிக்கிறோம் பாடத்துல அதிகமா நவ்வைக்கு நவ்வை இது கொடுத்தாங்க, நீ தமிழ் மூதாட்டி, நீ வயசான காலத்துல நல்லா தமிழ் தொண்டாட்டணும், நீ தான் ரொம்ப நாள் உயிர் வாழணும்னு சொல்லி கொடுத்தாங்கன்னு படிக்கிறோம். இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். எத்தனை பேர் வீட்டில், உங்கள் எத்தனை பேர் வீட்டில் இன்றைக்கு உங்கள் வீட்டில் நெல்லிக்காய் எத்தனை பேர் வீட்டில் இருக்கு?
எத்தனை பேர் வீட்டில் இன்னைக்கு இருக்கு? இன்னைக்கு உங்க வீட்டில் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் தூக்குனாரு, இல்லையோன்னு தெரியலையேன்னு கையிறக்கிட்டாரு. 2 பேர் தூக்குறாங்க, மொத்தமே 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க. நம் எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டிய பொருள் நெல்லிக்காய். எல்லா நேரமும் கிடைக்குது. நானும் என் மனைவியும் வாசுதேவநல்லூர் தென்காசி பக்கத்துல ஒரு இடத்துக்கு போறோம். வண்டியில போகும்போது ஒரு பெரிய நெல்லி கூட்டம். அந்த மரம் முழுக்க கொத்து கொத்தா நெல்லிக்காய் எப்படி கொத்து காய்ச்சிருக்கும் பார்க்கும்போது தெரியும் இல்லையா, அப்படி காய்ச்சிருக்கு. தடார்னு வண்டியை நிறுத்திட்டு அந்த நெல்லிக்காய் கொஞ்சம் வாங்கிட்டு போவோமே அப்படின்னு நினைக்கிறோம். நான் வண்டியை நிறுத்தி விட்டு இறங்கி, அது ஒரு மலைப்பகுதியான ஒரு காடு, அதுக்குள்ள போய் இறங்கி போய் அதுல ஒரே ஒரு காவலாளி தோட்டக்காரர் ஒருத்தர் நிற்கிறாரு. அவர்கிட்ட போய், சார் கொஞ்சம் நெல்லிக்காய் வேணும், நல்லா காய்ச்சிருக்கு, நான் கொஞ்சம் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறேன். அவர் சொல்றாரு, சொன்னதுதான் வேதனை, எவ்வளவு வேணுமோ எடுத்துட்டு போங்க சார், பறிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, விற்கிறதுக்கு ஆள் கிடையாது, கிலோ 5 ரூபாய் கூட எடுக்க மாட்டேங்காங்க சார். எனக்கு உண்மையிலேயே படு வேதனையாக இருந்தது. ஒரு கிவி பழத்தையும் ஒரு நெல்லிக்காயையும் கம்பேர் பண்ணுங்க. 60 ரூபா ஒரு கிவி பழம், நியூசிலாந்துல இருந்து வருது, நம்மளாம் வாங்கிட்டு வரோம், ஃபாரின்ல இருந்து வந்திருக்கு. கிவி வாங்கி எங்க வீட்டுல சாலட்ல இல்லை, நாங்கள் கிவி, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, பிளாக்பெரி தான் போடுவோம்னு பெரும் பீத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கிவி பழத்தை விட 3 மடங்கு நெல்லிக்காயில விட்டமின் சி இருக்கு. அதை கிவியில் இல்லாத பல டானின் முதலான பல ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் வந்து நெல்லிக்காயில இருக்கு. ஆனால் நெல்லிக்காவை நாம் பெருமிதமாக இன்றைக்கு வரைக்கும் கொண்டாட தவறுகிறோம் நண்பர்களே. கேட்டா நெல்லிக்காயில நான் ஊறுகாய் போடுறேங்க. நம்மால் எதை எடுத்தாலும் ஊறுகாயை போட்டு, இல்லைன்னா பஜ்ஜி போடுவாங்க. ஒண்ணு ஊறுகாயை போடணும், இல்லைன்னா பஜ்ஜியை போடணும், அப்பதான் திம்போம். ரெண்டும் பண்ணோம்னா அது நெல்லிக்காயையும் சாவடிச்சு நம்மளையும் சாவடிச்சிரும். நம்ம அப்படி செய்யக்கூடாது. நெல்லிக்காவை நாமளே சவைச்சு தினம் ஒரு நெல்லிக்காய், சின்ன பிள்ளைல நாங்களாம் விளையாடுவோம், ஒரு நெல்லிக்காயை சவைச்சு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சா, நெல்லிக்காய் சாப்பிட்ட உடனே தண்ணி குடிச்சா இனிக்கல, எவ்வளவு ஒரு பேரானந்தமான அனுபவம். அதை நம்ம கொண்டாடி கொண்டாடி அந்த கதைகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லணும். நம்ம வீட்டு பிள்ளைக்கு வாங்கி கொடுத்து, நீ ஒன்று சொல்லுவேன், இது முடிச்ச உடனே தண்ணி குடிச்ச உடனே ஒரு விளையாட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கற்பனையை வளர்த்து அந்த குழந்தைக்கு அதுவரை சாப்பிடாத நெல்லிக்காய் சாப்பிடாத ஒரு குழந்தை ஒரு துண்டை சாப்பிடும்போது அது கொஞ்சம் மூஞ்செல்லாம் கோணும், கொஞ்சம் புளிக்குங்க, கொஞ்சம் துவக்குங்க. அப்புறம் டக்குன்னு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்ச உடனே இனிக்குது, எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதில் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்த வேண்டும் நண்பர்களே.